இரண்டாவதாக வரும் நாமம் விஷ்ணுவு என்பதாகும். விபு வியாப்தவ் என்ற தாத்துவினால் இந்த சூரியன் எல்லா உலகத்தையும் வியாபித்து இருக்கிறான். இந்த சூரிய மண்டல அந்தர்வர்த்தியான பரமபுருஷன் தான் உபேந்திரன் என்று சொல்லப்பெறும் வாமன மூர்த்தியாக அவதாரம் செய்தவர். ஹிருதய குகவாசியான சராச்சரமாய் உள்ள சகலமான உலகத்திற்கும் உபாதான காரணமாக ஆவதால் எல்லாவற்றிற்கும் அதிஷ்டான வஸ்துவாக விளங்குகிறான். மூன்றாவதாக வரும் நாமம் சிவக என்பதாகும். இந்த சூரியன் எல்லா உலகத்துக்கும் மங்களத்தை உண்டு பண்ணுகிறவன். சூரிய மண்டல அந்தர்வர்த்தியான பரமபுருஷனே மகா கைலாசத்தில் சகல தேவ கோடிகளாலும் பூஜிக்க பெற்ற பரமசிவனாக இருக்கிறார். மங்களானாஞ்ச மங்களம் என்ற சாஸ்திர பிரகாரம் பிரம்மைவாகம் என்று நாம் கூறுவதால் ஸ்மரணம் என்ற நினைவுடன் பக்தி செய்து கொண்டு வரும் பக்த சிகாமணிகளுக்கு வீடு பேறு என்னும் பரம புருஷார்த்தத்தை தருகிறார். நான்காவதாக வரும் நாமம்